ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி என்ன நாள்னால், எனக்கு பிடிச்ச நாள் வியாழக்கிழமை தான். இன்றைக்கி எப்படி இந்த நாள் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். காலையிலே நான் வந்துட்டு சாமி ஃபோட்டோவெல்லாம் தொடச்சிட்டு சுத்தம் பண்ணிட்டேன். இந்த பூ வந்து அண்ணி பறிச்சுட்டு வந்தாங்க பாருங்கள். இவ்வளவு தான் நேற்று வச்ச பூ சாமிக்கு. சாமிக்கு பூவே இல்லை, நேற்று கம்மியாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், வியாழக்கிழமைக்கெல்லாம் பூ எப்போவுமே நிறையா வந்துடும். இந்த எண்ணெய் வந்துட்டு கடையில் வாங்கிட்டு வந்தால் சுத்தமான எண்ணெய். வாங்குகிற எண்ணெய் எதுவுமே எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. எல்லாத்துலேயுமே கலப்படம் வைக்கிறாங்க. நானே போய் பார்த்து இதை போய் வாங்கிட்டு வந்தேன். ஸ்வைன் வாங்கிட்டு வர எண்ணெய் அவனை வாங்கிட்டு வர சொன்னாக்க எரியுது. இப்படி எண்ணெய் திருநூலெல்லாம் ஒன்றா எரியுது. இது நல்லா இருக்குது. பார்த்து படித்து பார்த்து நான் வாங்கிட்டு வந்தேன்.
பாருங்க, மழை வர்ற மாதிரி இருக்குது. கிளைமேட் பாருங்க எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக கொஞ்ச நேரம் வெயில் அடித்த மாதிரி இருந்துச்சு. நானும் ட்ரெஸ் அலசி போடலான்ட்டு போனேன். பெரிய நிற்கிறாங்க. மழை இந்த மாதிரி இருந்தால் எப்படி ட்ரெஸ் துவைச்சி போடுறது? போட முடியல. நான் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன்.
சாமி கும்பிட்டேன். நான் சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு அம்மா சாமி கும்பிடுவாங்க. ஏன்னா இங்கே வந்துட்டு இவங்க யார், இந்த சாமி எனக்கு யாருன்னு தெரியாது. ஆனால் இவங்களுக்கு மட்டும் வந்துட்டு அம்மா சாமி கும்பிடுவாங்க. இதில் நான் இந்த சாமியில் நான் சாமி கும்பிட்டுக்குவேன். இன்றைக்கி பூ வேறு கொஞ்சம் நிறையா இருந்துச்சா, நல்லா இருந்தது எனக்கு. இது ரெண்டு பூ மட்டும்தான் இங்கே கிடைக்கிது. மற்ற எந்த பூவுமே கிடைக்க மாட்டேங்குது இங்கே. அப்புறம் வந்துட்டு இந்த செவ்வந்தி பூ மாதிரி இருக்குதுல்ல, அது இருக்குது. அது வந்துட்டு குட்டி குட்டியாக இருக்கும். ரொம்ப பெரிய சைஸ்லலாம் இல்லை, குட்டி குட்டியாக இருக்குது. அது பார்க்குறதுக்கு அந்தளவுக்கு நல்லா இல்லை. இந்த பூ வச்சு தான் செம்பருத்தி பூ ரெண்டு தான் வச்சு நாங்கள் சாமி கும்பிடுவோம். சாமி கும்பிட்டு முடிஞ்சிச்சு ஒரு வேலை எனக்கு. அப்புறம் வந்துட்டு இன்னைக்கு ஜெய் ஜெகநாத் கோயிலில் வந்துட்டு திருவிழா நடக்குதா, அங்கே வந்துட்டு ஸ்வைனோட அண்ணன் பையன் வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துச்சு. அங்கே வந்து ஸ்பெஷல் என்னென்னா, அந்த கோயிலுக்கு போனால் ஒரு ஸ்வீட்டு கொண்டுட்டு வருவாங்க. அங்கே நிறையா அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு போனாலே இந்த ஸ்வீட்டு தான். அந்த ஸ்வீட்டு வந்து மடக்கு ஸ்வீட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம வீட்லேயும் செய்யலாம். ஆனால் நம்ம ஊரில் செய்கிறாங்களா என்னென்னு எனக்கு தெரியாது. ஆனால் செய்கிறது ஈஸி தானா. இந்த ஸ்வீட்டு தான் கோயிலில் இருக்குது. கோயிலுக்கு போனால் இது வந்து வாங்கிட்டு வருவாங்க. இந்த மடக்கு ஸ்வீட்டு ரொம்ப இனிப்பாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். வாங்கி வந்து என்னோடய ரூம்லேயே வச்சுட்டாங்க. அந்த அண்ணன் பையன் வந்து 12 மணிக்கு தான் வந்துச்சு. அண்ணி ரூம்லேயே தூங்குனாங்களா, அண்ணி இங்கே வச்சுட்டாங்க. அண்ணி வந்துட்டு கோயிலுக்கு போக போகிறாங்க, குலதெய்வம் கோயிலுக்கு. இன்றைக்கி வியாழக்கிழமையா, அதனால் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறாங்க. மஞ்சளெல்லாம் அரைச்சி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த மஞ்சள் வந்துட்டு மஞ்சள் பொடி வைக்க மாட்டாங்க. விரலி மஞ்சளை அரைச்சி அப்போ தான் சாமிக்கு வைப்பாங்க. அடுத்து குங்குமம். குங்குமம் சாமிக்குன்னு வைக்கிறதுக்கு ஒரு குங்குமம் தனியாக இருக்குது. நம்ம நெத்தியில் வைக்கிறதுக்கு குங்குமம் தனியாக இருக்குது. இந்தமாரி தனித்தனியாக. அப்புறம் கிருஷ்ணருக்கு ஒரு குங்குமம் தனியாக வைப்பாங்களாம். அது குங்குமத்தில் தனித்தனியாக இருக்குது.
இங்கே பாருங்கள், பூவா பண்ணுறத பாருங்கள். பூவா வந்துட்டு நம்ம என்ன செஞ்சாலும் அதை அப்படியே செய்வான். பிரியங்கா வந்துட்டு அங்கே பாருங்கள் யோகா செஞ்சுக்கிட்டு இருந்தா, ஸ்கூலில் சொல்லி கொடுத்தாங்களாம். அதே மாதிரி அவனும் செஞ்சுக்கிட்டு இருக்கான் பாருங்கள். பிரியங்கா கூட வந்து ரொம்ப ஜாலியாக விளையாடுவான், அவனும் ஜாலியாக விளையாடுவான்.
பூவா பண்ணு.
சாய்பாபா கோயிலுக்கு வேற போகணும், கிளம்பணும். பூவாவையும் கிளப்பி விடணும். அப்போ விளாண்டுக்கிட்டு இருந்தான் பூவா. அவனை சாப்பிட வச்சு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போகணும் பூவாவை.
பூ அம்மா விட்டு போயிடுவியா? அம்மா விட்டு போயிடுவியா?
ஏறு.
அடா, இவ்வளோ லேட்டாக இருந்துக்கிட்டு என்னைய வந்துட்டு ஏறுங்கிற. நான் கையிலே வச்சுக்கிறேன் சாமி. இங்கே பாருங்க, இன்னைக்கு நான் போயிட்டு திரும்பி வந்துட்டேன். கோயிலுக்கு போனேன். கோயிலுக்கு போயிட்டாங்க 1 மணிக்கெல்லாம். இவன் தான் வரவே முடியாதுன்னு வேலை பார்த்துட்டு இருந்துட்டான், வீட்டு வேலை.
மனசு சரியில்லை எனக்கு. இங்கே பாருங்க, நான் போயிட்டு திரும்பி வந்துட்டேன். மனசு சங்கடமாகுது. கோயிலுக்கு போயிட்டு நம்ம திரும்பி வர மாதிரி ஆகிட்டு. கோயில் 1 மணிக்கே மூடிட்டாங்க. பூவாக்கு தூக்கம் வந்துருச்சா, பூவா தூங்க வச்சுட்டு போக முடியலை. அவன் வரான்னு அழுதான். சரி, நான் அவனை தூக்கிட்டு போயாச்சு. சாயந்தரம் தான் போகிற மாதிரி வருது. சாயந்தரம் தான் போகணும். இது இங்கே பூ தெரியுதா? அந்த பூ வந்து காட்டிலேருந்து அப்பா பறிச்சுட்டு வந்தாங்க அங்கே. அது அதை வந்து கோத்துக்கிட்டு இருக்கிறது டைம் ஆகிட்டு, அதான் லேட் ஆகிட்டு. நான் தான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். சரி, சாயந்தரம் போகலாம். ரொம்ப பசிக்குது, சாப்பிட போகிறேன். இங்கே பாருங்கள், பிள்ளைங்களாம் விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் மழை விட்டாலே போதும் விளாட வந்துடுவாங்க. இது வந்துட்டு மதியம் டைமாக எல்லாம் விளாண்டாங்க. பூவாவுமே வீட்டில் இருக்க மாட்டான். எங்கே பிள்ளைங்க இருக்குதோ அங்கே தான் போய் நின்றுட்டுருப்பான். அங்கே பாருங்க ஓடுறத எப்படி ஓடுறான்ட்டு. கீழே மழை பெஞ்ச ஈரம். செப்பல் போட்டிருப்பான், செப்பல் போடாமல் இருக்க மாட்டான். செப்பல் எப்பயுமே காலில் போட்டிருப்பான். அங்கே போய் ரோட்டுக்கு போய் நின்றுக்கிடுவான் பாருங்கள். அவங்க கிரிக்கெட் விளையாடுறாங்க, இவனும் அதே மாதிரி விளையாடுவான். பால் சூப்பராக போடுவான் பாருங்க.
அதான் பார்த்துட்டே இருந்தேன். இந்த வீடியோ வந்துட்டு மதியம் எடுத்தது. பிள்ளைங்களோட பிள்ளைங்களாம் ஜாலியாக இருக்கிறான் பாருங்களேன் அவன்.
ஏ மங்கோடா, ஜாஸ்தி மங்கோடா. அங்கே பாருங்க எப்படி ஏறுதுன்ட்டு. இங்கே உள்ள குரங்கு வந்துட்டு நிறையா இருக்குது. ஆனால் வந்துட்டு ஒரு கூட்டமே வரும், ஒன்று மட்டும் தனியாக வராது. ஒரு கூட்டமே வந்து இங்கே இருக்கிற மரமெல்லாம் ஒடிச்சு தலையெல்லாம் சாப்பிட்டு போயிடும். இங்கே பாருங்க முக்கோடை பற்றியா.
காலையில் சாய்பாபா கோயிலுக்கு கிளம்பி போயிட்டு ரிட்டன் வந்துட்டோம். ஏன்னா கோயில் வந்துட்டு 1 மணிக்கே மூடிட்டாங்க. இப்போ ரெண்டாவது டைம் கிளம்பியிருக்கிறேன். இப்போ ஈவினிங் டைம் ஒரு 6:30 மணிக்கு வந்துட்டு ஒரு பூஜை நடக்கும். இந்த பூஜைக்கு போக முடியுமான்னு தெரியல. 6:20 ஆகிட்டு நானும் கிளம்பிட்டேன். போன டைம் ஆகிட்டு பூ அங்கே நின்றுட்டுருக்குறான். போ கிளப்பி விட்டு அங்கே வெளியில் ஓடிட்டான். நாங்கள் எப்படி வாங்க போகலாம், எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாங்க.
மார்க்கெட் எங்க? இதான் மார்க்கெட்டு போகிற வழி. பாருங்க மாடை பாதையில் நிற்கிது. எனக்கு மாடுன்னா பயம். பாருங்க எத்தனை மாடு சும்மாவே நிற்குது. மாட்டுக்கு பயம், நாய்க்கு பயம். எனக்கு அது என்னன்னு தெரியல. சின்ன வயசுலேருந்து எல்லாமே இந்த மாதிரி அனிமல்ஸுக்கு தான் எனக்கு பயம். மற்றபடி நான் யாருக்கும் பயப்பட, பேய்க்கு பயப்படுவேன். இது என்னடா? என்னது
இது வந்து
மார்க்கெட்டா? பழைய மார்க்கெட்டா?
புது மார்க்கெட்டு.
இங்க பார்க் இருக்கு பாருங்க. இதான் பார்க்கு. எப்படி சுத்திட்டு போவோம்டா, வரும்போது சுத்திட்டு வருவோம். இது வந்து சாய்பாபா கோயில் போற ரோடு, அது வந்து பஸ் ஸ்டாண்டு போற ரோடு. நம்ம இப்ப வந்துட்டு வளைஞ்சு வந்துட்டோம். ரோட்டை தரையா பாருங்க எப்படி இருக்கு. இந்த ரோடு ரொம்ப மோசமா இருந்துச்சு. இங்கெல்லாம் வீடு இருக்கா? இவங்க யாரு தெரியுமா? இந்த குஷ்ட நோய். குஷ்ட நோய் இங்க வந்து நிறைய பேர் ஒடிசாவோட இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்துட்டு தனியா வீடு கட்டி அங்க தனியா வச்சுட்டாங்க. அதை வந்து வீடா காமிச்சிட்டோன்னு அங்க இருக்குது. மெயின் ரோடு நம்ம வந்தோம்ல, அது வந்து அப்படியே வர்றது, நம்ம இப்படியே வரோம், சுத்திட்டு வரோம். இங்க ஒரு கோயில் இருக்கு பாருங்க. என்ன கோயில்னு தெரியல. என்னடா வலை போட்டு மூடி இருக்கு? ஏய், அது என்னது இது?
சமாதி.
சமாதியா? என்னடா சொல்ற?
என்ன தனியா என்னமோ எந்த ஒரு இதுவுமே இல்லாம சமாதினு ஒரே ஒரு சமாதி போட்டு பூவெல்லாம் போட்டு மேடை போட்டு வலை போட்டு வச்சிருக்கிறாங்கங்க. எனக்கு பயமா இருக்கு பார்த்தோன்னே. அது என்ன சுடுகாடா அது? ஆ, சுடுகாடா? வேற எங்க வேணாலும் இந்த மாடு தான். எனக்கு பயமா இருக்கு. இங்க நைட் டைம் ரொம்ப பிஸியா இருக்கும். இந்த ஜெகசிங்பூர் இந்த ஊர். நான் ஒரு டைம் நைட் டைம்ல வந்துட்டு வந்திருக்கேன், பர்ச்சேஸ் பண்ண வந்த ஒரு டைம். இப்படி தான் காலேஜ் போகிற வழி. இங்கிட்ட ஒரு காலேஜ் இருக்கு, அங்கே போகிற வழி. அப்புறம் ஸ்டேடியம் இருக்குது, கிரிக்கெட் ஸ்டேடியம் இருக்குல்ல, அதுவும் அங்கே தான் இருக்குது.
அங்கே கோயிலுக்கு வந்துட்டோம் பாருங்கள். மணி 6:30 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. பூஜை தான் நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்க அங்கே. இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். ரொம்ப பயந்துகிட்டே வந்தோம். ரொம்ப இருட்டாக இருந்துச்சு, இல்லை ஃபுல்லாக இருட்டாக இருந்துச்சு. நான் ரோட்டில் போகும்போது ஒரு பணத்தை தூக்கிட்டு போனாங்க. அதையும் பார்த்தா ரொம்ப பயந்துட்டேன். ஐயோ இப்போ என்னாச்சு இப்படி பார்த்துட்டு போகிறோம்லேன்னு. சரி, ஏதோ எப்படியோ வந்துட்டோம் வீட்டுக்கு. அவ்வளோதான் இன்றைக்கி உள்ள வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.